Dhonavour அணியும் உள்ள ஆடுகளத்திற்கு கலந்து விட்டார்கள். அவங்களையும் வரவேற்கிறோம். மேலக்காரர் எங்கப்பா இருக்கியா? உடனடியாக ஆடுகளத்து பக்கத்துல வாங்க. மேலக்காரர் எங்க இருக்கிறீ? சீக்கிரம் வாங்க. மேலக்காரர் சீக்கிரம் வாங்கப்பா. எங்க இருக்கியா? ஆம் தேதி லைன் அப் பண்ணுங்கப்பா. Line up line up line up பண்ணுங்க. லைன் இருக்கியாப்பா? லைன் அப் லைன் அப் பண்ணுங்க.
தலைக்கு மாத்தி
ஹலோ. இப்பொழுது திருவை மோகன் அவர்கள், நமது உலகங்குளம் பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் இப்பொழுது வீரர்களை
உடனே வச்சு
போட்டியை துவங்கி வைப்பார்கள்.
தலைக்கு மாத்தி வேணும்னா ஆன் ஆயிட்டே இருக்கும்.
அப்.
அது கீழே தள்ளி.
அடுத்து அடுத்து யாரு?
Devanagiyaperi அப்பமே இப்படிதான் பண்ணீங்க. நமது இடையன்குளம் பஞ்சாயத்து தலைவர் பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவர்களுக்கு எவர்சன் அவர்கள் எவர்சன் அவர்கள் பொன்னாடை போடுவார்கள். எவர்சன் எல்லாம் கை தட்டுங்க. பஞ்சாயத்து தலைவர் பாண்டியன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். தம்பி இப்ப என்ன தம்பி ஆரம்பிங்க சார். தம்பி கொஞ்சம் உட்காருங்க. தம்பி டைம் ஆயிட்டுப்பா, இன்னும் நீங்கள் நிறைய மேட்ச் நடத்த வேண்டியிருக்கு தம்பி. இல்லைன்னா நீங்க தயவு செய்து தயவு செய்து வெளியில போயிருங்க, அவ்வளவுதான். டைம் ஆயிட்டு, எங்களுக்கு நிறைய இன்னும் மேட்ச் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. பெரிய மேட்ச் எல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல. அடுத்து களமிறங்கும் உள்ளூர் அணியும் அதை எதிர்த்தால் புலவன் குடியிருப்பு. புலவன் குடியிருப்பு அணி இரண்டு மணியும் உள்ள வாங்க. கொடுங்க சார், கரெக்டா நீங்க பேசுங்க. உங்க தீர்ப்பை நடுவரின் தீர்ப்பை இறுதியானதுதான். நடுவரின் தீர்ப்பை இறுதியானது. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் அவர் கொடுத்திருக்கிறாரு. நீங்க அதுக்குள்ள சமாதானமா வாங்க, உள்ள இறங்குங்க, வாங்க, உள்ள இறங்க, இறங்குப்பா.
தம்பி அமைதி விளையாடுங்கப்பா.
முடிஞ்சு முடிஞ்சு அண்ணா ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, ஸ்டார்ட் பண்ணி விடுங்க.
வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகுப்பா, விளையாடுங்க. ஆ செகண்ட் ரைட் மிகவும் சீரும் சிறப்புமாக கபடி டீம் தேவநாயகப்பேரியும் டோனாவூரும் கலுங்கடி புலவன் தேவநாயகப்பேரியும் விளையாண்டு கொண்டிருக்கிறது மிகவும் விறுவிறுப்பாக.
அடுத்த மேட்ச் யாருக்கெல்லாம் சொல்லுங்க. அடுத்த ஆட்டமாக மண்ணின் மைந்தர்கள் பி வர்சஸ் புலவன் குடியிருப்பு. இரு அணிகளும் தங்களது மண்ணின் மைந்தர்கள் பி டீம் வர்சஸ் புலவன் குடியிருப்பு இரு அணிகளும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டோனாவூர் முதல் முறையாக டோனாவூர் டோனாவூர் ஒரு பாயிண்ட். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. தம்பி கோபப்படாதீங்க, பாருங்க தம்பி தூக்கி விடுங்க.
அருமையான பிடி, அருமை,
பார்வையாளர்கள் அமைதியை காத்து தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோச்சர் மட்டும் அந்த லைன்ல நில்லுங்க, சரியா?
அருமையான பிடி.
மற்றவங்க எல்லாம் வெளியில போயிருங்க.
வீரரை தூக்கி விடுங்கப்பா. கோச்சர் ஒருத்தர் நின்னுங்க பின்னாடி, மத்தவங்க அப்படி ஓரமா பின்னாடி போய் நின்னு பாருங்க, கம்புக்கு வெளியே நின்னுங்க.
அமைதியா கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சப்ஜெக்ட் யாரெல்லாம் இருக்கீங்க அவங்க சைட்ல வந்துருங்கப்பா. அருமை அருமை.
ஆ ஆ விட்டுறணும்.
தம்பி விசில் எடுத்தோடனே விட்டுருங்க.
சார் விசில் அடிச்சு நீங்க விட்டுருங்க.
ஆ ஸ்கோர் தம்பி, ஸ்கோர் சொல்லுங்க.
டோனாவூர் மூன்று, தேவநாயகபேரி இரண்டு.
டோனாவூர் அணி மூன்று புள்ளிகளும் Dhevanagiyaperi இரண்டு புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
அடுத்த ஆட்டமாக மண்ணின் மைந்தர்கள் பி வர்சஸ் புலவன் குடியிருப்பு. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. மண்ணின் மைந்தர்கள் லேட் செய்யாதீங்க, சீக்கிரம் வந்துருங்க. புலவன்குடியிருப்பு தெரியும் எங்க இருந்தாலும் சீக்கிரம் கூப்பிட்டு வந்துருங்க டீம்.
லைன் நம்பர் நல்லா பார்த்துவிடணும், கரெக்டா பாருங்க. ராபின், ஆகாஷ், லைன் நம்பர் யாரு பின்னாடி? ராபி தம்பி, ஆ
கிப்சன் அருமையான முயற்சி. உட்கார உட்கார வைப்பா.
லைன் நம்பர் மிகவும் சிறப்பாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
மேல மேல டீம் வாங்கப்பா, மேல டீம், மேல மேல பிரதர்ஸ் உடனடியாக வாங்க, கிரவுண்ட் பக்கத்துல வாங்கப்பா.
லைன் நம்பர்களை வாழ்த்துகிறோம்.
எங்க இருக்கீங்க? ஆ ஓகே ஓகே சார்லஸ் சீக்கிரம் வா.
இடையங்குளம் வைஸ் பிரசிடென்ட் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடி அடி சார்லஸ் கூட்டு வாப்பா சீக்கிரம்.
Idaiyankulam vice president. Ready start.
Third right third right. Open மேட்சுக்கு entry கொடுக்குறவங்க சீக்கிரம் வாங்க, என்ட்ரி க்ளோஸ் ஆக போகுது. இன்னொரு எட்டு டீமுக்கு மட்டும்தான் உள்ள இடம் இருக்கு. சீக்கிரம் வந்தீங்கன்னா என்ட்ரி ஆகுங்க, அப்புறம் லேட்டா வந்துட்டு என்ட்ரி போட முடியலன்னு வருத்தப்படாதீங்க. சீக்கிரம் வாங்க. வைஸ் பிரசிடென்ட் பால்பாண்டி அவர்களுக்கு நமது மண்ணின் மைந்தர் திரு யாகவ நாடார் அவர்கள் இந்த பொன்னாடையை பொறுத்து அவர்களை மகிழ்விப்பார்.
Dohnavur third raid, third raid.
First raid first raid pressure ஆகுதுங்க.
மிகவும் சிறப்பாகவும் Dohnavur ஆறு பாயிண்டுகளை அள்ளி சென்றிருக்கிறார்கள்.
Captain one man control தம்பி, கேப்டன் ஒன் மேன் கண்ட்ரோல் பா.
Dhevanagiyaperi இரண்டு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்து யாருது தம்பி? தம்பி அடுத்து யாரு வரா உள்ள? அடுத்த டீம் அடுத்த டீம் யாருன்னு பாருங்க. ஆ ஆ சூப்பர் டேக்கலா?
அருமை அருமை அருமையான பிடி. Super tackle.
அதான் time out Dhevanagiyaperi time out. Super tackle. அடுத்த டீம் யாருமா? உள்ளூர் அணி. அடுத்து உள்ளூர் டீம் பி டீமும் புலவன்குடி அணியினர் விளையாட இருக்கிறார்கள். Side side team ஆ score ஒரு புள்ளி வித்தியாசத்துடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். டோனாவூர் ஆறு புள்ளிகளும் Dhevanagiyaperi ஐந்து புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் விறுவிறுப்பான ஆட்டத்தை கண்டு களிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Line number line number ஆ
Line number இருக்கே இல்லையாப்பா?
ஆ ராகாசா. சரி,
கருப்பா செடியா பாரு லைனு.
அடுத்து உள்ளூர் அணி பி டீம் அணி களத்தில் ரெடியாக இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். புலவன் அதை எதிர்த்து விளையாடும் அணி புலவன் குடியிருப்பு.
புலவன்குடியிருப்பு வர்சஸ் மண்ணின் மைந்தர்கள் பி ரெடியா இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்க உடனடியாக ஆறு பேரும் அறுபது வரும். மேட்ச் முடிய போகுது, சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணாதீங்க.
Dohnavur third raid.
Dohnavur third raid
தம்பி அடிக்காம விளையாடுங்கப்பா. ரெண்டு பேரும் அடிச்சுதான் விளையாடுவீங்க. ரெண்டு பேருக்கும் பிறகு வார்னிங் பாயிண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கும். அடிக்காம விளையாடு.
வார்னிங் ஆல்ரெடி கொடுத்திருக்கு.
நான் சொல்ல கேளு, ரெண்டு பேரும் அடிக்காம விளையாடணும். நீனும் அதான் பண்ணுதான், அவனும் அதான் பண்ணுதான். ரெண்டு பேரும் அடிக்காம விளையாடுங்க.
Dhevanagaperi third raid, third raid.
வழியில நிக்காதீங்கன்னு கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. வாரவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. இன்னும் வழியில நிக்காதீங்கன்னு கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஸ்கோர் சொல்லுமா? டோனாவூர் அணியினர் ஏழு புள்ளிகளும் தேவநாயகபுரி அணியினர் ஆறு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இது யாரு? செல்லத்துரை அவர்களை வடக்கு கிளப்பின் மின்னொலி கபடி போட்டியின் சார்பாக உங்களை வரவேற்கிறோம். இவர்களுக்கு நமது தவசுமணி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். தம்பி Devanagiyaperi கொஞ்சம் அமைதியாக பின்னாடி இருங்க.
Dohnavur third raid, third raid,
third ரைடுப்பா.
தம்பி அமைதி.
தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, பிளேயர் தூக்கி விடுங்க. Third raid, third raid Devanagiyaperi அணியினருக்கு third raid.
Third raid.
third raid for Dhevanagiyaperi.
Open match entry போர் கொடுக்குறவங்க சீக்கிரம் வாங்க. நீ எட்டு பிளஸ் தான் இருக்கு, சீக்கிரம் வாங்க. என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ண போறோம். சீக்கிரம் வந்து என்ட்ரன்ஸ் போட்டு முடிங்க. பாயிண்ட் எடுப்பாரா நட்சத்திர ஆட்டக்காரர் ஜெப்ரின், நம்பர் போர்டீன், தேவநாயகபுரியின் ஆட்ட நாயகன். அருமை அருமையான முயற்சி. தேர்ட் ரைடில் பாயிண்ட் எடுத்துள்ளார். Time out for Devanagiyaperi. Dhevanagiyaperi two time out over. ஏன்னா ஒருத்தர் நில்லுங்க, யாரா ஒருத்தர் நில்லுங்க. Time out over, two time out over.
ஓபன் மேட்ச் அணியினர் ஆடுகளத்திற்கு வந்து என்ட்ரன்ஸ் பீஸ் மொபைல் நம்பர், அவங்க கேப்டன் மொபைல் நம்பர் கொடுங்க.
தேவநாயகபுரி எட்டு புள்ளிகள், டோனாவூர் எட்டு புள்ளிகள்.
மூங்கிலடி அணியினர் பதிவு செய்து விட்டார்கள். அதை தொடர்ந்து நீங்க பதிவு செய்யுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டும் சமநிலை, இரண்டும் சமநிலை, எட்டு எட்டு.
மிகவும் விறுவிறுப்பான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் Dhevanagiyaperi.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அதை எதிர்த்து விளையாடும் அணி டோனாவூர் அணி. இரண்டும் சமநிலையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Third raid for Dohnavur.
Second raid, second raid தம்பி யாரு பார்த்து பழகு.
Time out for Dohnavur.
Dohnavur time out. இப்போ தேவநாயகருக்கு தான் தேர்ட் ரைடுங்க. ஆ
Third raid, third raid.
தேவநாயகபுரிக்கு third raid.
Super tackle. ஆ ஆ தம்பி அமைதி. ஆ
தம்பி கையில வைங்க பிளேயரை, கையில
Super tackle
சூப்பர் டேக்கிள்.
வைங்க.
two point. Dohnavur two point.
இது third raid.
Third raid, third raid, third raid.
Super
அருமையான வெற்றி புள்ளிகள்.
வெற்றி புள்ளிகள்.
Bonus plus one, bonus plus one.
Bonus plus one, இரண்டு பாயிண்ட்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம் போய்கொண்டிருக்கிறது. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடங்கள். அடுத்து உள்ளூர் அணி பி டீமும் புலவன் குடியிருப்பு அணியினரும் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி
தம்பி நீ அவங்கிட்ட போய் பேச உனக்கு எதுவும் ரூல்ஸ் கிடையாது, சரியா?
ரூல்ஸ் கிடையாது தம்பி. டோனாவூர் கேப்டனா? ஆமா,
டோனாவூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.
மண்ணின் மைந்தர்கள் எங்க இருந்தாலும் களத்திற்கு தாழ்மையுடன்.
கை கொடுத்து தம்பி.